நீங்க சொல்லுங்க, அன்பை பற்றி நம்முடைய கருத்தை பகிர்ந்து.
என்று வரை செங்கதிரில் ஒளி இருக்குமோ, என்று வரை வெண்ணிலவில் குளிர் இருக்குமோ, என்று வரை இமயமலை நிமிர்ந்திருக்குமோ, அன்று வரை நம் தமிழ் நிலைத்திருக்கும், ஐயம் வேண்டாம். தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற பாவேந்தன் பாரதிதாசனின் கவிதை வரிகளைச் சொல்லி, தேனோ திரவியமோ தெவிட்டாத தெல்லமுதோ, கோடை பலாச்சுளையோ கொஞ்சி வந்த ரஞ்சிதமோ, என் தாகத்தை தீர்க்க வந்த தங்க இள நீரோ, முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே, நந்தா விளக்கணைய நாயகியே, எழில் மகவே, எந்தன் உயிரே, தாயே தமிழே என்று அன்னை மொழியை வாழ்த்தி வணங்கி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற.